ஒன்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் மூன்றாவது நாளாக இன்று ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் சாலை மறியல் உள்ளிட்ட பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டனர். தற்காலிக ஆசிரியர்களை நியமிக்க பள்ளிக்கல்வித்துறை நடவடிக்கை எடுத்துள்ளது.
கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக நடந்த சாலை மறியலில் ஜாக்டோ ஜியோ கூட்டமைப்பை சேர்ந்த நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். இதனால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்ட நிலையில் வாகனங்கள் வேறு வழியில் திருப்பிவிடப்பட்டன. இதையடுத்து அனைவரும் கைது செய்யப்பட்டனர். சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரில் சாலை மறியலில் ஈடுபட்ட அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களை போலீசார் கைது செய்தனர். வாகனங்களை மறித்து அவர்கள் தர்ணாவில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் ஜாக்டோ ஜியோ கூட்டமைப்பினர் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஒருவரை பிணம் போல பாடையில் படுக்க வைத்து தாரை தப்பட்டைகளுடன் ஊர்வலமாக எடுத்து சென்ற அவர்கள் தங்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்கள் எழுப்பினர். ஊர்வலத்தை தொடர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டதால் அவர்கள் கைது செய்யப்பட்டனர்.
நியாயத்தை கேட்கின்றோம், நியாயத்தை கேட்கின்றோம். எங்களிடம் பிடித்த பணம், எங்களிடம் பிடித்த பணம் முப்பதாயிரம் கோடி, முப்பதாயிரம் கோடி.
ஆசிரியர்களின் போராட்டம் காரணமாக கோவை கோட்டைமேடு பகுதியில் உள்ள அரசு பள்ளியில் அதிமுக எம்எல்ஏ அம்மன் அர்ஜுன் பாடம் நடத்தினார். அரசு பள்ளி வளாகத்தில் உள்ள அங்கன்வாடி மையத்தில் ஆசிரியர்கள் இல்லாமல் குழந்தைகள் தவித்த நிலையில் அங்கு சென்ற எம்எல்ஏ அம்மன் அர்ஜுன் அங்கு பாடம் நடத்தினார். வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ள ஆசிரியர்கள் நாளைக்குள் பணிக்கு திரும்ப சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ள நிலையில் ஜாக்டோ ஜியோ உயர்மட்ட குழு கூட்டத்தில் போராட்டம் வெவ்வேறு வடிவங்களில் தொடரும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே ஆசிரியர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபடுவதால் தற்காலிக ஆசிரியர்களை நியமித்து பள்ளிகளை நடத்த பள்ளிக் கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. அவர்களுக்கு தொகுப்பூதிய சம்பளமாக ஏழாயிரத்து ஐநூறு ரூபாய் வழங்கவும் பரிந்துரைத்துள்ளது. பணிக்கு வராத ஆசிரியர்கள் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க அனைத்து முதன்மை கல்வி அலுவலகர்களுக்கு பள்ளிக் கல்வித்துறை சார்பில் சுற்றறிக்கை அனுப்பப்பட்டுள்ளது. செய்திப்பிரிவு, News 7 Tamil.